உனைத்தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பழமலர்கொடுன் அடியிணை உறப்பணிந்திலன் உறுதவ மிலனுனது அருள்மாறா. உனைத்தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பழமலர்கொடுன் அடியிணை உறப்பணிந்திலன் உறுதவ மிலனுனது அருள்மாறா. உளத்துள் அன்பினர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும்வலம் வருகிலன் உவப்பொடுன்புகழ் துதிசெய விழைகிலன் மலைபோலே. உளத்துள் அன்பினர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும்வலம் வருகிலன் உவப்பொடுன்புகழ் துதிசெய விழைகிலன் மலைபோலே. அனைத்தெழும் பகடதுபிடர் மிசைவரு கறுத்த வெஞ்சின மறலிதன் உளையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதைகொடு பொருபோதே. அனைத்தெழும் பகடதுபிடர் மிசைவரு கறுத்த வெஞ்சின மறலிதன் உளையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதைகொடு பொருபோதே. களக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தளம் ஒருபொழு தளவைகொள் கணத்தில் என்பய மறமயில் முதுகினில் வருவாயே. களக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தளம் ஒருபொழு தளவைகொள் கணத்தில் என்பய மறமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலம் தனில் அளகைகள் குதிகொள விழுக்குடைந்துமை ஊதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலம் தனில் அளகைகள் குதிகொள விழுக்குடைந்துமை ஊதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடுளு நறை விரைத்த சந்தன மிருகுமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடுளு நறை விரைத்த சந்தன மிருகுமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறைமுனி முறைகொடு புனல் சொரிந்தளர் புதியவின் அவரொடு சினத்த நிந்தன செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினம் தினம் சதுர்மறைமுனி முறைகொடு புனல் சொரிந்தளர் புதியவின் அவரொடு சினத்த நிந்தன செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனத்தனந்தன எனவரி அளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரிதனில் உறை சரவண பெருமாளே. தெனத்தனந்தன எனவரி அளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரிதனில் உறை சரவண பெருமாளே. உனைத்தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பழமலர்கொடுன் அடியிணை உறப்பணிந்திலன் உறுதவ மிலனுனது அருள்மாறா. உளத்துள் அன்பினர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும்வலம் வருகிலன் உவப்பொடுன்புகழ் துதிசெய விழைகிலன் மலைபோலே.
கனைத்தெழும் பகடதுபிடர் மிசைவரு கறுத்த வெஞ்சின மறலிதன் உழையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதைகொடு ஒருபோதே கலக்குறும்செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தலம் ஒருபொழு தளவைகொள் கணத்தில் என்பய மறமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலம் தனில் அளகைகள் குதிகொள விழுக்குடைந்துமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனுமவு நரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுக டுழுநறை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. Dhinamdhinam சதுர்மறைமுனி முறைகொடு புனல்சொரிந்தலர் பொதியவிண் அவரொடு சினத்த நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனத்த னந்தன எனவரி அளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரிதனில் உறை சரவணப் பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உறை சரவணப் பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உறை சரவணப் பெருமாளே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arumugam Arulidum Erumugam channel subscribe பண்ணுங்கள்.